அதாவது இந்தியா கூட்டணியினுடைய நான்காவது கூட்டம் டெல்லியில் வரும் பத்தொன்பதாம் தேதி மாலை நான்கு மணி மூன்று மணி அளவில் நடைபெறும் என்று தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் இதனை வந்து அறிவித்திருக்கிறார். இந்த இந்தியா கூட்டணியுடைய முதல் கூட்டம் பீகார் மாநில பாட்னாவில் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பதினாறு கட்சிகள் கலந்து கொண்டன. முதலில் நடைபெற்ற அந்த கூட்டத்தை தொடர்ந்து இரண்டாவதாக பெங்களூரில் ஜூலை மாதம் பதினேழு பதினெட்டு தேதிகளில் கூட்டம் நடைபெற்றது. அதில் இருபத்தி ரெண்டு கட்சிகள் கலந்து கொண்டன. அதில் முக்கியமாக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டார்கள். அதன் பிறகு மூன்றாவது கூட்டம் மும்பையில் ஆகஸ்ட் முப்பத்தொன்று செப்டம்பர் ஒன்று ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் ஒருங்கிணைப்பு குழு உள்ளிட்ட பல குழுக்கள் அமைக்க அமைக்கப்பட்டன. அப்போது இருபத்தெட்டு கட்சிகள் இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. பல தீர்மானங்களும் அப்போது இயற்றப்பட்டன. அதன் தொடர்ச்சியாக ஐந்து மாநிலங்கள் தேர்தல்கள் வந்து அறிவிக்கப்பட்டதன் காரணமாக பல மாநிலங்களில் கட்சிகள் வந்து தேர்தல் பணிகளில் ஈடுபட்டதன் காரணமாக இரண்டு மாதங்களுக்கு மேல் இந்த கூட்டம் நடைபெறவில்லை. இதனைத் தொடர்ந்து தற்போது தேர்தல் முடிந்தவுடன் கடந்த ஆறாம் தேதி கூட்டம் கூடுவதாக இருந்தது. ஆனால் பல தலைவர்கள் அன்று கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது டெல்லியில் பத்தொன்பதாம் தேதி நான்காவது கூட்டத்தை கூட்ட இறுதி முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை காங்கிரஸ் வந்து தற்போது வெளியிட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தேர்தலுக்கு அடுத்து மூன்று மூன்றரை மாதங்கள் மட்டுமே இருக்கின்றன. அதாவது ஏப்ரல் மே மாதங்களில் பொதுவாக மக்களவை தேர்தல் நடைபெறும். இந்த முறை முன்கூட்டியே மார்ச்சில் நடத்துவதற்கும் பாஜக அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆகவே இந்த சூழ்நிலையில் கூட்டணி அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் தொடர்பாக இந்த கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்பட்டு முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான Mk Stalin பதினெட்டாம் தேதி மாலை கோவையிலிருந்து நேரடியாக டெல்லி வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான பணிகள், அதாவது அந்த தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. முக்கியமாக இந்த கூட்டம் என்பது தேர்தலுக்கு முன்னதாக முக்கியமான சில முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு கூட்டமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிரிஜா.
பெங்களூரு, பாட்னா மற்றும் மும்பையை தொடர்ந்து நான்காவதாக டெல்லியில் இந்தியா கூட்டணியின் ஆலோசனை கூட்டமானது பத்தொன்பதாம் தேதி பிற்பகல் மூன்று மணி அளவில் நடைபெற இருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை நாம் நேரலில் பார்த்தோம். கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.